மக்கள் நலன் கருதி திருப்பரங்குன்றம் தொகுதி இடைத்தேர்தலை நடத்த வேண்டும் என தேர்தல் ஆணையத்திற்கு திமுக வேட்பாளர் சரவணன் கடிதம் அனுப்பியுள்ளார். இது தொடர்பான வழக்கை திரும்பப் பெறுவதாகவும் அந்த கடிதத்தில் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து பேசுவதற்காக வழக்கு தொடர்ந்த சரவணன் நம்முடன் இணைப்பில் உள்ளார். இனி அவரிடம் கேட்கலாம். வணக்கம் சரவணன் சார், வழக்கை வாபஸ் வாங்க நீங்கள் முன் வைத்ததற்கான காரணம் குறித்து விரிவாக சொல்லலாம்.
மேடம் வணக்கம் மேடம். நான் கடந்த 2016 திருப்பரங்குன்றம் இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளராக போட்டியிட்டேன். அதில் வெற்றி பெற்ற அந்த வேட்பாளர் அதிமுக வேட்பாளர் AK Bose அவர்கள் வெற்றி செல்லாது, அந்த ஃபார்ம் ஏ ஃபார்ம் பியில் அவங்க பொதுச் செயலாளரோட கையெழுத்து வந்து கைரேகை வந்து போலியானதுன்னு சொல்லி நான் வழக்கு தாக்கல் பண்ணியிருந்தேன். கடந்த இரண்டு வருஷமாக இந்த இது வழக்கு நடந்து கொண்டிருந்தது. இப்போ தீர்ப்பு வரக்கூடிய நிலையில் இப்போ தேதி குறிப்பிடாமல் நீதியரசர் வேல்முருகன் தீர்ப்பை ஒத்தி வச்சிருந்தாரு. அதுவே 4 மாதம் ஆகிவிட்டது. இந்த நிலையில் இப்போ வரக்கூடிய இந்த 21 சட்டமன்ற இடைத்தேர்தல் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கிற நேரத்தில் ஒரு 3 தொகுதிக்கு மட்டும் அவங்க வழக்கை காரணம் காமிச்சு நிப்பாட்டி இருக்கிறாங்க. பட் எலெக்ஷன் பெட்டிஷனில் எந்த இடத்துலையுமே கோர்ட்டில் அதுல இருந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு வழக்கு இந்த இது எலெக்ஷன் நடத்தக்கூடாதுன்னு எந்த இடத்துலையுமே சொல்லப்படவில்லை. அதனால mere pendency of election petition வந்து it's not a bar under law அப்படின்றத நாங்கள் கோட் பண்ணியிருக்கிறேன் மேடம். அதனால மக்களோட நலன் கருதி இந்த எலெக்ஷனை வந்து இந்த 18 சட்டமன்ற இடைத்தேர்தலோட சேர்த்து நடத்த வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை இன்னைக்கு வைத்திருக்கிறோம். எலெக்ஷன் கமிஷன், சீஃப் எலெக்ஷன் கமிஷனருக்கும் வச்சிருக்கிறோம், இங்கே ஸ்டேட் எலெக்ஷன் ஆஃபீஸருக்கும் வச்சிருக்கிறோம் மேடம்.
திரு சரவணன், இந்த முடிவு நீங்கள் மட்டும் எடுக்கப்பட்ட தனியாக எடுத்த முடிவா இல்ல திமுக தலைமை மூலமாக எடுக்கப்பட்ட முடிவா?
சொல்லுங்க மேடம். இல்லை, இது திமுக தலைமை எங்களுடைய மாண்பு தளபதியார் அவர்கள் வந்து ஆரம்பத்திலேருந்து இதை சொல்லிட்டு வராங்க. எலெக்ஷன் இடைத்தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்று சொல்லி வர்றாங்க. ஆளுங்கட்சியானது இடைத்தேர்தலை சந்திப்பதற்காக பயந்து அவங்க இது ஒரு காரணமாக காமிக்கிறாங்க. ஏற்கனவே வரலாறு பல முறை இதே எலெக்ஷன் கமிஷன் கேஸ் பெண்டிங் இருக்கும் பொழுது பை எலெக்ஷன் நடத்தி இருக்கிறாங்க. அதனால இது வந்து ஒரு பொருட்டே கிடையாது. இது அவங்க ஆளுங்கட்சியே வேணும்னே இதை வந்து காலம் தாழ்த்துகிறார்கள் அப்படின்னு தான் இதை எடுத்துக்கிறோம் மேடம்.